செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான குட் நியூஸை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை வரப்போகிறது, மேலும் என்னென்ன மாவட்டங்களில் அதிக கனமழை பொழிய போகிறது, அதனால் விடுமுறை எப்போ விட போகிறார்கள், அந்த விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை பொழிது கொண்டிருப்பதன் காரணமாக பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்லூரிகள் வந்து மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை விட்டிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய மாவட்டம் விழுப்புரத்தில் வந்து விடுமுறை விட்டிருக்கிறார்கள் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள். ஏன்னா வந்து வெள்ள பாதிப்பு அங்கே இருப்பதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக புதுச்சேரியில் வந்து விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறார்கள். அதாவது எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் பதினேழு பள்ளிகளுக்கு மட்டும் நாளை வந்து விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு என்பது இருந்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து அறிவிப்பதற்கான ஆலோசனையில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இரவின் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கனமழை எங்கெங்கே பொழிய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, அதனையொட்டி விழுப்புரம், கடலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் திருச்சி, அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் விருதுநகர், மதுரை, தென்காசி, தேனி, திண்டுக்கல் ஆகிய இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை பொழியும் என்று வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.